அனைவருக்கும் வணக்கம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அறிங்கறது எதுக்காகனா படம் வந்து மக்களுக்கு தெரியணும் தெரிகிறது மாத்திரமில்லை இந்த படம் வந்து எல்லோரும் பார்க்கணும் அதுக்காக தான் ஆனால் எல்லா படத்துக்குமே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்குது எல்லா படத்தையும் மக்கள் கொண்டாடுறது கொண்டாடுறதில்லை ஆனாலும் வீரபாபு போன்ற ஒரு மனிதர் மாமனிதர் அவர் இந்த திரைத்துறைக்குள்ள வரணுமா அப்படிங்கிற நினைச்சல நான் ஒரு ஆள் காரணம் அவரை போன்ற ஆளுமைகள் ஒரு வல்லுநர் எந்த பல்கலைக்கழகத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள் எந்த கல்வி திட்டத்தாலும் உருவாக்க முடியாதவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் தமிழகத்தில் ஆயிரக்கணக்கான தமிழ் மரபு மருத்துவம் சித்த மருத்துவ மாணவர்கள் மருத்துவர்கள் தேர்ச்சி பெற்று வருகிறார்கள் அவர்களுக்கு இடையில் இந்த தமிழ் மொழி குறித்தும் நம்முடைய இனம் மண் குறித்தும் குறிப்பாக இந்த தமிழருடைய அரசியல் குறித்தும் ஒரு தீர்க்கமான பார்வை கொண்ட ஒரு சிறந்த மனிதராக நான் அறிய அவரை அறியப்பட்டதால் தான் இந்த மேடைக்கு நான் வந்திருக்கிறேன் வீரபாபு இந்த கதையை என்கிட்ட சொன்னார் ஒரு நாள் காரில் பயணத்தின் போது எதுக்கு இதை சொல்கிறாருன்னு எனக்கு தோணுச்சு பிறகு நான் இப்படி ஒரு படத்தை எடுக்கணும் அப்படின்னு சொன்னது எனக்கு அங்கேயே இறங்கே வந்துடலாமான்னு தோணிச்சேன் ஏன்னா அவர் எப்படி காப்பாற்றாரோ எனக்கு தெரியல என்ன சொன்னாலும் அவர் நிறுத்துற மாதிரி எனக்கு தெரியல ஏன்னா இன்றைக்கு வந்து இந்த சினிமாவால் அதாவது இந்த திரைப்படக்கலை கண்டுபிடிக்கப்பட்டது வந்து ஒரு மக்களை மேன்மைப்படுத்துவதற்காக முன்னேற்றுவதற்கான ஒரு கலையாகத்தான் கண்டுபிடிக்கப்பட்டது ஆனால் அந்த கலை என்று அப்படி இருக்கிறதா அதன் கேள்வி அதை கலையாக பார்த்தவர்கள் கலையாக பார்த்தார்கள் இதை ஒரு வெறும் வணிகமாக வியாபாரமாக பார்த்தவர்கள் அவர்களுடைய கையில் தான் இப்போது சிக்கிக்கிட்டு கிடக்குது அதனால அந்த கலையாக எடுக்கிறவங்களுக்கு இங்க வேலை இல்லை இவர் சிறந்த படங்களை நீங்க பாருங்க அப்படின்னு சொன்னாலே ஒரு மாதிரி பார்க்கறாங்க அதுதான் அங்கே பிரச்சனை நல்ல படம் பாருங்கன்னாலே கொஞ்சம் ஒரு மாதிரி பார்க்குறான் அதாவது இந்த படம் பார்க்கவே கூட படத்தை படத்தை தேடிபிடிச்சு பார்க்கறது முதன்மையான தமிழர்கள் நீங்க பாக்கீங்கன்னா தெரியும் எந்த படம் நம்முடைய குழந்தைகளுக்கு காட்டக்கூடாதோ எந்த படம் நம்மளுடைய மனதை சிதைக்குமோ எந்த படம் நமக்கு அதாவது பின்னடைவா இருக்குமோ அப்படிப்பட்ட படங்களை ஊக்குவிப்பவர்கள் நம்முடைய தமிழர்கள் மாத்திரமல்ல இந்த ஊடகமும் கூட அது எல்லாமே இப்ப வந்து இங்க வந்து ஒரு நான்கு ஐந்து நடிகர்களுக்காக மட்டுமே தமிழ் சினிமா இந்த துறை எங்கே கிட்டக்குள்ளிருந்து முடக்கிறதுக்கான என்ன செய்யணும்னு எனக்கு தெரியல நாங்களா பேசிட்டு போயிடுவோம் நாங்களா பேசிட்டு போயிடுவோம் அவ்வளவு செய்ய முடியும் இந்த படத்துல இந்த நொடி இந்த ப இந்த இந்த ஒரு நிகழ்வுக்கு எவ்வளவு பணம் செலவாயிருக்கும் அந்த பணத்தை அவர் எப்படி ஈட்டியிருப்பார் ஒரு தமிழ் மரபு மருத்துவத்தின் மூலமாக ஒரு சித்த மருத்துவர் எப்படி அந்த ஊதியத்தை பெற்றிருக்க முடியும் அப்போ ஒரு திரைப்படத்துக்கு எவ்வளவு செலவாயிருக்கும் அவர் இந்த சமூகத்துக்காக என்னெல்லாம் செய்திருக்காரு அதுதான் சமூகத்திற்கனி சொன்னார் இந்த சமூகம் திருப்பி அவருக்கு என்ன போகுது அவர் வந்து கெஞ்சலாம் மாட்டார் இந்த படத்தை பாருங்க எப்படியாவது என் காசு வரணும் அவருக்கு எங்க பட்ட ஒரு ஆளுமை இல்லை வர ஆனால் தமிழர்களுக்கு அது இருக்கா அதெல்லாம் இருக்காது எந்த படத்தை பாப்பிடாதுன்னு சொல்லணுமோ அந்த படத்தை போய் பார்ப்போம் அது எப்படி மோசமா இருக்குன்னு பார்க்கறதுக்காக வருத்தத்துக்குரிய ஒரு இதுதான் இந்த இந்த திரை அண்ணன் மணி அண்ணன் கிட்ட சொல்லிட்டு இருந்தேன் தமிழர் மணி அண்ணன் கிட்ட இந்த தான் என்னுடைய நான் எடுத்த முதல் காட்சி நான் வந்து பார்த்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு என்னுடைய மலைச்சாரல்ங்கிற படத்தை இப்போல்லாம் படம் எடுக்கும்போதே பார்த்துக்கறாங்கல்ல டிஜிட்டல் கேமராவில் அப்போ வந்து அந்த படத்தை எடுத்து அதை இங்கே பகுப்பு கூட்டத்தில் போட்டு அதை கொண்டு வந்து அது பிறகுது அப்போ தான் என்ன இருக்குன்னு தெரியும் அப்படிப்பட்ட ஒரு இடம் அது இங்கே வந்து எவ்வளோ பெரிய ஆளுமைகள் எவ்வளோ பெரிய சிந்தனையாளர்கள் எவ்வளோ பெரிய படைப்புகள்லாம் உருவாக்கணும் ஒரு இடம் நிச்சயமா சொல்லுவேன் இந்த படம் இந்த மக்களை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய இந்த மண்ணை பற்றி அக்கறை கொள்ளக்கூடிய ஒரு படம் அதுக்கு நீங்கள் என்ன மதிப்பு தரப்போகிறீங்கன்னு எனக்கு தெரியல ஏன்னா உங்களுக்கு வேண்டியதெல்லாம் எல்லாம் நாங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க ஒரு கொலையை பார்த்து ரசிக்கிற அளவுக்கு நம்முடைய மக்களை கொண்டு வந்துட்டாங்க எவன் ஐம்பது கொலை எடுக்கிறானோ அவனுக்கு தான் அதிக சம்பளம் யார் நடிக்கிறவனுக்கும் அவங்க அதான் சம்பளம் அதை ஈர்க்கிறவனுக்கும் அவ்வளவுதான் சம்பளம் இது கொலைக்காரங்க கத்தி வச்சு கொலை பண்றவங்க மட்டும் இல்ல அப்படிப்பட்ட காட்சி நடிக்கிறவனும் கொலைகாரன் அந்த படத்தை உருவாக்கணும் கொலைகாரம் அதை பார்க்கறவனும் கொலகாரம் ரொம்ப வருத்தத்துக்குரியது அது என்னன்னா சினிமா வந்து ஒரு கலை அது ஒரு சினிமா ஒருத்தன் மாத்திடும் அவன் வாழ்க்கையை புரட்டி போட்டுரும்

ஒரு மனிதர் ஒரு மருத்துவர் இந்த தமிழ் மண்ணுக்கு கிடைத்த பெரிய கொடை மிக முக்கியமானவர் அதுக்கு மேல ஒன்னும் சொல்றதுக்கே இல்லை ஒருத்தர் வந்து சொல்லுவாரா நான் இதை செஞ்சிருக்கேன் அதை செஞ்சிருக்கேன் அது யார் சொல்லுவான் ஒரு வியாபாரி சொல்லுவான் அவர் சொல்ல மாட்டார் உயிர்தான் ஒரு மனிதருக்கு முக்கியம் உயிர் போகுதுன்றப்ப ஓடி வந்து எந்த உழரும் மருத்துவர்கிட்ட நான் என்னுடைய பத்திரக்கோட்டை கிராமத்தில் நான் இருக்கிறப்ப நான் வந்து எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு நான் சென்னைக்கு வந்தேன் அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் இப்போ பண்ருட்டிக்கு போவோம் இல்லை கடலூருக்கு போவோம் இல்லை பாண்டிச்சேரி போவோம் மருத்துவரில் பார்க்கணும்னா இப்போ எங்கூர்லேயே எல்லாம் இப்போ தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக இருக்கிற கடை எதுன்னு நினைக்கிறீங்க மருந்து கடையும் குடிக்கிற தான் ஏன் இவ்வளவு கடை தேவைப்பட்டது ஏன் அதுக்கு முன்னாடி இல்லை நம்ம நீட் இருக்க போராடிட்டு இருக்கோம் நீட்டை ஒழிக்கணும்னு மருந்து கடை வேணாம்னு ஒழிக்கணும் நோய் நோய் இல்லாம இருக்கிறதுக்கு வரைய பாருங்கிறாங்கன்னா நோய் வந்த பிறகு அதை சரி பண்ற டாக்டரை உருவாக்குறதுக்கு இருக்கணும் தமிழ் உணவு நம்ம கிட்ட இருக்கிற எல்லாமே இலை பட்டைகள் என்ன சொல்றது வேறுகள் அனைத்துமே மருந்து அதையெல்லாம் நம்ம ஒழிச்சு தள்ளிட்டோம் அயோத்தியா சார் பேரால ஒரு சித்த மருத்துவ ஒரு ஒரு எழுநூறு கோடியில தாம்பரத்துல வந்த பிறகுதான் இது வந்து இந்தியாவுக்கு அது மறுத்தான் நான் அதுக்கான அங்கீகாரமே வந்துச்சு ஒரு பெரிய ஆள் எனக்கு வந்து அவரை அறிமுகப்படுத்தின சரித்துறை சேமன்னா நான் மறக்கவே மாட்டேன் அவரு ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கா சொல்ல வரேன்னா இந்த மா இந்த இடத்துல நிறைய பேர் தமிழ் மக்களுடைய பணத்தை கொடுங்கிறதுக்காக மட்டுமே படகுக்கு வந்திருப்பாங்க அவர் வந்திருக்கிறது வந்து வேற காரியம் அவர் பெரிய காரியத்தை பண்ணியிருக்கார் அதில் நிறை குறைகள் இருக்கலாம் மருத்துவத்தில் அவர் சிறப்பாக செய்ய முடியும் ஆனால் அவர் கையில் இருக்கிற அந்த கருத்தை என் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஆதங்கத்தில் ஒரு ஒரு திரைக்கலையை படைச்சிருக்கார் அதனுடைய குறைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அதை எடுத்துக்கணுங்கிறத நான் என்னுடைய மக்கள்கிட்ட வைக்கிற வேண்டுகோளாக நான் கருதுறேன் தயவு செஞ்சு இதை நீங்கள் பாருங்கள் உலகத்தில் எங்கேயுமே உலகத்தில் எங்கேயுமே ஒரு திரைப்படத்துக்குள்ள வாழ்க்கையை தொலைச்சவர்கள் இல்லவே இல்லை திரைப்படத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட நாடு வந்து ஃப்ரான்ஸு நீங்கள் அங்கே போய் பாருங்கள் அங்கே சினிமாவை எப்படி நான் நாற்பது அண்மையில் முழு ஐரோப்பிய நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் போயிட்டு வந்தேன் எல்லாரையும் நான் சந்திக்கிறேன் எல்லாரையும் பார்க்கறேன் ஒரு சினிமாவை வெறும் ஒரு கொள்ளை அடிக்கிற ஒரு தொழிலா மட்டுமே வச்சுக்கிட்டு மக்கள் என்னானாலும் பரவாயில்லன்னு சிந்திச்சிட்டே இருக்கிற ஒரு கூட்டங்கள்னா அந்த தமிழ்நாட்டில் தான் பெரிய குற்றம் இல்லையா அது மிகப்பெரிய குற்றம் இல்லையா அது குழந்தைகள் அதை பார்க்கறாங்க அதுதான் பெரிய குடும்பம் அது நம்மளாம் எதை பற்றியோ கவலைப்படுறோம் நமக்கு எல்லாரும் குழந்தைகள் வரப்போகுது நம்மள பாதுகாப்பா வளர்தான் உணர்றோம் ஒரு நடந்து போனா ஒரு எறும்பு மிதிச்சுட்டா எடுத்து விட்டுட்டு போவோம் அப்படிப்பட்ட அந்த மனித மனம் இன்னைக்கு என்னவா இருக்கு துடி துடிச்சு கையை வெட்டுறான் தலையை வெட்டுறான் அதை வெட்டுறான் கை தட்டுறாங்க அந்த அளவுக்கு ஆக்கர்ந்து யார் கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய கட்டம் அது இதெல்லாம் யார அரசியல் சொல்லிட்டுருவாங்களா சிந்திக்க சொல்லி ஒரு படைப்பதான் செய்யும் ஒரு எழுத்து செய்யும் ஒரு திரைக்கலை செய்யும் ஒரு இசை செய்யும் ஓவியம் செய்யும் ஒரு சிற்பம் செய்யும் கலைகள்னா என்னன்னு பிரச்சனை அவர் ஒரு அவருடைய அவருடைய காரில் நான் வந்த வீட்டுக்கு வந்தாரு எனக்கு ஒரு உடம்பு முடியல எனக்கு ரெண்டு நாளாக விட முடியல வந்தார் அண்ணா நீங்கள் கட்டாயம் வந்தால்னாரு என்னால் விட முடியல இல்லைண்ணா நீங்கள் எதுவுமே முக்கியம் இல்லை நீங்கள் என் கூட வாங்க அப்படின்னாரு அது அவருடைய மனசு எனக்கு தெரியும் ஏன்னா இன்னைக்கு தொடங்கியிருக்காரு வெளியீடு ஜனவரி இருபத்தஞ்சுன்னு போட்டிருக்காரு எங்கேயோ திரையரங்கில் ஒரு காலை காட்சி போடுவாங்க அவர் நம்ம வீரபாபு படம் எடுத்திருக்காரு இத பார்க்கலாம் நம்ம போவோம் இல்லைங்க உங்க காட்சி இல்லைங்க வேற படத்தை போட்டாச்சுங்கன்னு சொல்லுவாங்க அப்புறம் இதுதான் நடக்குது இதுதான் நடந்துகிட்டே இருக்கு நீங்க வெறும் பெரிய நடிகர்கள் படத்த மட்டும்னா பெரிய நடிகர்கள் படத்தை மட்டும் காட்டுங்க நான் அத்தனை நாள் மூடி அப்ப என்ன நடக்கும் எப்படி நடக்கும் தெரியாதுங்க அதெல்லாம் இப்ப இல்லை எங்கயுமே படம் எடுத்த என் படம் எங்க ஓடுதுன்னு எனக்கே தெரியாது எந்த காட்சி ஓடுது என்ன எதுவுமே தெரியாது இந்த இந்த ஒரு கணினி உலகத்துல அப்படி ஒரு ஒரு மர்மமா மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க இதுக்குள்ள வர எவ்வளவு செலவாக இருக்கும் இதுபாபு குறைச்சு சொல்றாரு ரெண்டு கோடியிலாம் படம் எடுக்க முடியாது எடுக்க முடியாது மூணு கோடியாக இருக்கும் அந்த மூணு கோடிய இந்த மனிதன் எப்படி அந்த அந்த வருவாய் எப்படி ஈட்டிருப்பார் எனக்கு அந்த தாங்க ஏன்னா அவருக்கு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க மிக எளிய குடும்பம் நான் வீட்டுக்கெல்லாம் போவேன் உணவு இருந்துவேன் அதுதான் எனக்கு கவலையாகவே இருக்கு இங்கே வந்ததுலேருந்து கவலையாக அதுதான் அவருடைய கடமையும் அவர் செய்துட்டார் அவருக்கு திருப்பி தர வேண்டியது தமிழருடைய கடமை நன்றி நன்றி சார் அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் புதிய புதிய வரவுகள் தமிழ் சினிமாவின் ரோஜா கூட்டம் போல ஒவ்வொரு நாளும் மலர்கின்றன அதில் நட்சத்திர குவியலாய் வரலாம்பா கும்பாரி முடக்கருத்தான் என்று படப்பட்டியல்